Puducherry இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் புதுவை இமாக்குலேட் சபையின் நிறுவனர் அருட்திரு லூயிஸ் சவீனியன் துபி அடிகளார் சமுதாய பணி போற்றும் விழா நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், பள்ளி கல்வி முன்னாள் இணை இயக்குநர் ராமதாசு, பாஞ்ச ராமலிங்கம், தூய இருதய மரியன்னை சபையின் பொது ஆலோசகர் லிட்டில் ஃப்ளவர் ஆகியோர் பங்கேற்றனர். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவரது உரையில் பெண் கல்வியை முன்னிறுத்தியவர் நிறுவனர் தந்தை லூயிஸ் சவீனியன் துப்பி அடிகளார் என்றும், அவர் ஊன்றிய விதை இன்று பெரிய ஆலமரமாய் வளர்ந்து வேரூன்றி நிற்கின்றது. இன்றைய காலத்தில் பள்ளி தேர்வுகளிலும் போட்டித் தேர்வுகளிலும் பெண்கள்தான் முதன்மையானவர்களாக திகழ்கின்றார் என்ற கருத்தை முன்னிறுத்தினார். இவ்விழாவில் கலந்து கொண்ட சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தமது உரையில், துப்பி அடிகளாரின் தொண்டு உள்ளம்தான் இன்றைய பெண்கள் கல்வி கற்பதற்கு முதன்மையான ஒன்று. முதன் முதலில் இந்திய அளவில் முதல் தமிழ் பள்ளியை உருவாக்கியவர் லூயிஸ் சவீனியன் துப்பி அடிகளார் என்றும், பாரதி, பாரதிதாசன் போன்றோருக்கு முன்னரே பெண் கல்வியை முன்னெடுத்தவர் துப்பி அடிகளார் என்பதை எடுத்துரைத்தார். மேலும் இதய கல்லூரி முதல்வர் அருட் சகோதரி பாத்திமா அவர்கள் புதுவை அரசிடம் புதுவையின் மக்களுக்காக 1840ஆம் ஆண்டு முதல் புதுவையில் பெண் கல்விக்காக சிறப்பாக தொண்டு புரிந்து சவீனியன் துப்பி அடிகளாரின் நினைவுகள் போற்றும் வகையில் அரசு சார்பில் சிலை வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதே கருத்தை சட்டமன்றத்தில் சகோதரர் ஜான்குமார் எம்எல்ஏ அவர்கள் புதுவை அரசிடம் பெண் கல்விக்கு பாடுபட்ட அருட்தந்தை துப்பியி அடிகளாருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். தற்பொழுது சுப்ரீம் கோர்ட் பொது வெளியில் சிலை வைப்பதற்கு தடை விதித்துள்ளது. எனவே நீங்கள் அரசிடம் முறையாக மனு செய்தால் தாயுள்ளம் படைத்த மக்கள் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தமிழ் பெண்களுக்காக புதிய கல்விக் கொள்கை இயற்றி பெண்கள் கல்வி கற்பதற்காக பள்ளியை தொடங்கி 1844ஆம் ஆண்டு சாதனை புரிந்தார். அவரை போற்றும் வகையில் அவர் பிறந்த நாளிலும் மறைந்த நாளிலும் அரசு விழாவாக அனுசரிக்கப்படும் என்று கூறினார். அவரால் இன்று இமாக்குலேட் சபை உலகம் முழுவதும் பரந்துள்ளது. பெண்கள் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் வாழ்க்கையில் ஒளிவிளக்காக இமாக்குலேட் பள்ளிகள் திகழ்கின்றது. அதேபோன்று புதுவை மக்கள் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தனது எழுச்சி உரையில் இதயா கலை இலக்கிய கல்லூரியானது புதுவை பெண்களின் முன்னேற்றத்திற்கு வெற்றி படிக்கட்டாக அமைந்துள்ளது. இங்கு படிக்கும் விருப்பமான பாடத்தில் பெண்கள் BCom commerce, BCom honours, BA English, BA Tamil, BA history எடுத்து பாடப்பிரிவாக இருந்தாலும் சிறப்பாக கற்றுணர்ந்து சிவில் சர்வீஸ், அதாவது IAS, IPS போன்ற தேர்வு எழுத முன்வர வேண்டும். அதன் மூலம் வெற்றி பெற்று மாவட்ட ஆட்சியராக வரும்பொழுது புதுவை மாநிலத்திற்கும் இதயா கல்லூரிக்கும் பெருமை சேர்க்கும் என்று கூறினார். அருட் சகோதரியும் கல்லூரி முதல்வருமான ஃபாத்திமா அவர்களின் வேண்டுகோளையும் இந்த நிறுவனர் துபி அடிகளாரின் பெருமையையும் புதுவை சபாநாயகர் கூறியது போல் விரைவில் அருட்தந்தை சவேனியன் துபி அடிகளாரின் பிறந்த நாளையும் மற்றும் நினைவு நாளையும் மரியாதை நிமித்தமாக புதுவை அரசு சார்பில் விழாவாக அனுசரிக்கப்படும் என்று கூறினார்.
இதனை முன்னிட்டு மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
சவீனியன் துப்பி அடிகளாரை கொண்டாடுகிற ஒரு விழா. இந்த விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஒரு இறைவனுடைய அடிகளார், இறை ஊழியர் அவர்கள் ஒரு சபையை நிறுவி பெண் கல்வியை வலியுறுத்தி இங்கே புதுச்சேரியில் பெண் கல்வியை கொண்டு வந்திருக்கின்றார், வளர்த்திருக்கின்றார். அவரை கொண்டாடுவது என்பது அதுவும் காலங்கடந்து இப்பொழுது கொண்டாடப்படுகிறது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒன்று. நம்முடைய அருள் சகோதரி திரு பாத்திமா அவர்களை பாராட்ட வேண்டும். இதற்கு முயற்சி செய்ததற்கு நம்முடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள், நன்றி. பொதுவாக பெண் கல்வி அப்படின்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க பெண்களை படிக்க வைப்பாங்களா, படிக்க பள்ளிக்கு அனுப்புவாங்களா, எத்தனை ஆண்டுகள் படிக்க வைப்பாங்க, அது மாதிரி இருந்த காலங்கள்லாம் உண்டு. ஏன்னு சொன்னால் நம்முடைய பழக்கம் தமிழகம் புதுச்சேரியிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்களை ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு வெளியே அனுப்ப மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுருப்பாங்க சொல்ல, அது மாதிரி வீட்டுக்குள்ளேயே பத்திரமா பூட்டி வச்சிருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. பள்ளிக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஒரு 5வது 6வது அப்படி முடிச்ச உடனே நிறுத்துவாங்க. இடைநிற்றல், பள்ளியிலேயே இடைநிற்றல் அப்படின்னு நிலையில் பார்த்தீங்கன்னா நிறுத்துவாங்க. யாரும் அதிகமாக படிக்க மாட்டாங்க. அது இருந்த ஒரு காலம் உண்டு. இந்த நிலை மாற வேண்டும் என்று எண்ணி பெண் கல்வியை வலியுறுத்தியவர் புதுச்சேரியில் அதிகம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெண் கல்வியை வலியுறுத்தியவர், வலியுறுத்தி கவிதைகள் எழுதியவர், பெண்களை அடிமையாக வைத்திருப்பதை எதிர்த்தவர். அப்போ பெண்ணுக்கு உரிய உரிமை கிடைக்க வேண்டும் எண்ணிய நிலை உண்டு. ஆனால் நம்முடைய அடிகளார் அவர்கள் சபையை நிறுவி, இமாக்குலேட் சபையை நிறுவி இறைப்பணி செய்து கல்வி பணியையும் சிறப்பாக செய்திருக்கின்றார். குறிப்பாக பெண் கல்வியை எப்படி இங்கே வலியுறுத்துறோமோ அந்த பெண் கல்வியை கொண்டு வந்திருக்கின்றார். இல்லைன்னா இவ்வளோ பேர் பெண்கள்லாம் படிக்க முடியுமா? இதே காலேஜில், இதே கல்லூரியில் இவ்வளோ பெண்கள் வந்து படிக்க முடியுமா?
இதயா மகளிர் மற்றும் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக புதுச்சேரியிலே இமாகுலேட் சபையை நிறுவி அதை இன்றளவும் செயல்படுத்த அடிகளாராய் மாறிவிட்ட அருள் தந்தை லூயிஸ் சவினியன் துப்புயி அடிகளாருடைய கொண்டாடும் நாள் விழாவாக இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி அவரை பற்றிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து வந்திருக்கின்ற எங்களுடைய புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் அண்ணன் என்ஆர் அவர்களே, அருள்தந்தை பாலராஜ் அவர்களே, புதுச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் பஞ்சு ராமலிங்கம் அவர்களே, இந்த இதய கல்லூரிய முதல்வர் மற்றும் செயலர் அருட்சகோதரி பாத்திமா அவர்களே, கடலூர் புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அருட்சகோதரி லிட்டில் ஃப்ளவர் அவர்களே, சவரிமுத்து அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, இதய கல்லூரிய ஆசிரியர் விரிவுரையாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை கூறி, பாத்மா சிஸ்டர் ஒரு வாரமாக நீங்கள் ஒரு விழாவுக்கு நீங்களும் முதல்வர் வரணும் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன சிஸ்டர் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வந்துட்டு போகிறோம் அப்படின்னு. இல்லை இல்லை, முதல்வருக்கு கண்டிப்பாக ஆட்சின்னு வரணும். முதல்வர் தான் வந்து இந்த கல்லூரியுடைய நிறுவனரை அவருக்கான பதிலை நீங்கள் கேட்டு வாங்கி தரணும் எங்களுக்கு. நான் சொன்னேன், இல்லை சிஸ்டர் நீங்கள் அசம்பிளிலாம் வேணாம், உங்கள் முதலமைச்சர் எங்கே இருப்பான்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்துடுறேன். எல்லா அருட்சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வேண்டுகோள் வைப்பாங்க. ஆனால் அருட்சகோதரி பாத்திமா மட்டும் பார்த்தீங்கன்னா உத்தரவு போடுவாங்க. உத்தரவு தான் போடுறாங்க. நீங்கள் எங்கே இருப்பான்னு அவர் சொல்லு, நான் வரேன். இல்லை சிஸ்டர் நீங்கள் வந்து சனிக்கிழமை வரமாட்டாங்க, அதனால் சட்டப்பேரவைக்கு வரமாட்டாங்க. இல்லை இல்லை, அவரை நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு. சரி சிஸ்டர், இன்னைக்கு வந்து முழுவதுமாக நீங்கள் வந்து பூஜையில் இருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு. அவங்க போயிட்டு வந்து சொன்னாங்க நேற்றைய தினம். சரி நீங்கள் முதலமைச்சர் பார்த்துட்டீங்க, நான் வரது கொடுப்பேன். இல்லை இல்லை, உங்களையும் நேராக சந்தித்து நான் அழைப்பு கொடுக்குறோம், அது நேராக வரேன் அப்படின்னாங்க. அசம்பிளிக்கு வந்துருங்க சிஸ்டர். இல்லை இல்லை, அங்கே வேணாம், வேற ஒரு இடம் சொல்லுங்க. ஒரு ஹோட்டலில் சொன்னால் வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வெளியே வந்ததில்லை, முதலமைச்சரை நேற்று போய் பார்த்தேன், அவர் என்ன ஒரு அடிகளா மாதிரியே இருக்கார் எங்களுக்கெல்லாம். அவர்கள் சொன்ன
பாடிடுவோம், உம் உளந்தனை என்றும் தேடிடுவோம்.